அண்மை செய்தி. பாபா ராம்தேவ் நிறுவனத்தின் போலி விளம்பரங்கள் வெளியிடப்பட்ட வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. பாபா ராம்தேவ் மீதும் பதஞ்சலி குழும தலைவர் பாலகிருஷ்ணா மீதும் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் அரசு தரப்பு தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ராம்தேவ் தரப்பில் வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி ஆஜராகி மன்னிப்பு கோரி பத்திரிகைகளில் விளம்பரம் வெளியிட்டுள்ளதாக தெரிவித்தார். ஒரிஜினல் விளம்பரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாமல் நகல்களை அளித்தது ஏன் என நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வழக்கில் பாபா ராம்தேவ் தரப்பு வழக்கறிஞர்கள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். முதலில் மிகச்சிறியதாக வெளியிடப்பட்ட மன்னிப்பு விளம்பரத்தில் ராம்தேவ் பெயர் இல்லாமல் இருந்ததையும் தற்போது இடம்பெற்றிருப்பதையும் நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். மன்னிப்பு கோரி வெளியிட்ட அனைத்து ஒரிஜினல் விளம்பரங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விசாரணைக்கு ஆஜரான பாபா ராம்தேவ் மேலும் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்குமாறு கோரிக்கை விடுத்தார். இதனிடையே ராம்தேவின் கோரிக்கையை நிராகரித்த நீதிபதிகள் அடுத்த ஒரு முறை மட்டும் ஆஜராவதிலிருந்து விலக்களிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.